வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வாழ்நாளை எல்லாம் வீணாலா வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வாழ்நாளை எல்லாம் வீணாலா வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தான் வாழ்விக்க உன்னை சேர்த்துக் கொள்வார். வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. கட்டின வீடும் நீளம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும், கட்டின வீடும் நீளம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும் கூடிவிட்டு உன் ஆவி போனால் கூட வருவார் யாரும் இல்லை. வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, உங்கள் யாவருக்கும் ஒரு நல்ல செய்தியை, நற்செய்தியை, உங்களை வாழ வைக்கிற ஒரு செய்தியை சொல்லுவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். ஆகையினால ஆங்காங்கு இருக்கிறவர்கள் ஒரு ஐந்து நிமிடம் இந்த வார்த்தைகளை கவனமாய் கவனிக்கும்படி உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். வேதத்தில் ஒரு வார்த்தை இவ்விதமாய் எழுதப்பட்டிருக்கிறது: உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களோடு கூட இருப்பேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருப்பேன். இயேசு யாரென்றால் இந்த வானத்தை உண்டாக்கினவர், பூமியை உண்டாக்கினவர், மனிதர்களை உண்டாக்கினவர், மரம் செடி கொடிகளை உண்டாக்கினவர், மிருக ஜீவன்களை உண்டாக்கினவர், சமுத்திரங்களை உண்டாக்கினவர், நட்சத்திரங்களை உண்டாக்கினவர், காற்றை உண்டாக்கினவர், அக்கினியை உண்டாக்கினவர். இவ்வளோ வல்லமை நிறைந்த இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களோடு கூட இருப்பேன், நான் உங்களோடு கூட இருக்க விரும்புகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். இயேசு நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உங்களோடு கூட இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இயேசு கூட இருந்தா எந்த பிரச்சனையும் வராது. இயேசு எங்க இருக்கணும்னு நினைக்கிறார் அப்படின்னா, உங்களுடைய இருதய சிங்காசனத்துல அவர் வீற்றிருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அதனால நீங்க இருக்கிற இடத்திலிருந்து இயேசுவே என் உள்ளத்துல வாரும் என்று நீங்கள் கூப்பிடுவீர்கள் என்றால் இயேசு உங்க உள்ளத்துல வருவார். இயேசு உங்க கூட இருந்து உங்களை வாழ வைப்பார். அவர் தான் சொல்றார், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன். இயேசு உங்களோடு கூட இருந்தா வியாதி வராது. இயேசு உங்களோடு கூட இருந்தா கடன் பிரச்சனை வராது. இயேசு உங்களோடு கூட இருந்தா எந்த விதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் உங்களை அணுகாது. எந்த பிசாசு உங்களை அணுகாது. ஆகையினால உங்களை பாதுகாப்பதற்காக நான் உங்களோடு கூட இருக்க விரும்புகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். ஆகையினால ஏசப்பா என் உள்ளத்துல வாங்க, ஏசப்பா என் இல்லத்துக்கு வாங்க அப்படின்னு நீங்க கூப்பிடுவீங்க அப்படின்னா இயேசு உங்க உள்ளத்துல வருவார், உங்க இல்லத்திற்கு வருவார். உங்களுக்கும் உங்க குடும்பத்திற்கும் உங்க பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதத்தை தருவார், சந்தோஷத்தை சமா சமாதானத்தை தருவார், நிம்மதியை தருவார். சகல ஆசீர்வாதங்களையும் கொடுத்து உங்களை வாழ வைப்பார். ஒரு முறை இயேசுவோடு கூட இருந்த சீசர்கள் படகுல சென்று கொண்டிருந்தார்கள். இயேசுவும் அந்த படகுல இருக்கிறார். ஆனா இயேசு என்ன பண்றாரு அப்படின்னா நித்திரையாய் படுத்துக்கிட்டு இருக்கிறார். சீசர்கள் படகை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த சமுத்திரத்துல பெரிய காற்று வந்தது, பெரிய பெரிய அலைகள் வந்தது. அப்படியே அந்த படகு மூழ்கி போகிற விதத்துல அப்படியே வந்து படகு அங்கும் இங்கும் அப்படியே ஆடுது. சீசர்கள் எல்லாம் பயந்துட்டாங்க. வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவன் அவர் என்ன பண்றாருன்னா படகுல படுத்து தூங்கிட்டு இருக்கிறார். ஆனா சீசர்கள் எல்லாம் பயந்துட்டாங்க. பயந்த உடனே இயேசுவை போய் எழுப்புறாங்க. இயேசுவே, நாங்க மரிக்க போகிறோம், உங்களுக்கு கவலை இல்லையா அப்படின்னு எழுப்புன உடனே இயேசு சொல்றார், எதுக்குப்பா நீங்க பயப்படுறீங்க? நான் உங்க கூட இருக்கும்போது நீங்க ஏன் பயப்படணும் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். காற்றே இறையாதே, அமைதலாயிரு, கடலே அமைதலாயிருன்னு சொன்னார். உடனே வந்து அந்த காற்றும் கடலும் அமைதியாகிவிட்டது. அவங்க வந்து பயணம் நிம்மதியான பயணமாக அவங்க போக வேண்டிய இடத்திற்கு பத்திரமாய் போய் சேர்ந்தார்கள். பாருங்க, இயேசு கூட இருந்தார் அப்படின்னா என்ன பிரச்சனை வந்தாலும் சரி அவர் பார்த்துக்கிடுவார். என்ன கஷ்டம் வந்தாலும் சரி அவர் பார்த்துக்கிடுவார். அவர்கிட்ட நீங்க சொன்னீங்கன்னா போதும், நான் இருக்கிற மகனே, நான் இருக்கிற மகளே, நான் உன்னுடைய காரியங்கள் எல்லாம் பார்த்துக்கிடுறேன் அப்படின்னு அவர் எல்லாத்தையும் பார்த்து உங்க பிரயாணம் சுகமான பிரயாணமாக இயேசு மாற்றுவார். அதனால இயேசு உங்க கூட இருக்கணும் அப்படின்னு விரும்புறார். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் உங்க கூட இருக்கணும்னு விரும்புறார். அவரை மட்டும் வந்து உங்க கூட இருக்கிறதுக்கு நீங்க இடம் கொடுத்துட்டீங்கன்னா போதும், உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறிடும். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறிவிடும். ஆகையினால இயேசுவே என் உள்ளத்துல வந்து, என் இல்லத்துல வந்து நீங்க வாசம் பண்ணுங்க அப்படின்னு கூப்பிடுங்க. நீங்க கூப்பிட்டாதான் அவர் வருவார். ஆகையினாலதான் இன்னைக்கு அவர் இன்னைக்கு உங்க வாசல்ல நின்னு தட்டிக்கிட்டு இருக்கிறார். உங்க இருதய கதவை திறங்கன்னு அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். மகனே, மகளே, நீ உன் இருதயத்தை திறந்து கொடுப்பாயானால், நீ என்னை கூப்பிடுவாயானால் நான் உள்ளத்துல வருவேன், உன் இல்லத்துக்கு வருவேன், உனக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் தருவேன், சகல நன்மைகளையும் தருவேன். எந்த சாத்தானுடைய கிரியைகளோ, எந்த வியாதியோ, எந்த இழப்போ நஷ்டமோ வராம நான் உன்னை பத்திரமா பாதுகாத்துக் கொள்வேன் அப்படின்னு இயேசு இன்னைக்கு உங்ககிட்ட கேட்கிறார். அதனால உங்க வாழ்க்கை சிறக்கணும் அப்படின்னா, உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கணும் அப்படின்னா, ஏசப்பா என் உள்ளத்துல வாங்க, என் வீட்டுக்கு வாங்க ஏசப்பா, நீங்க வார்த்தையை மட்டும் நீங்க சொன்னீங்கன்னா போதும், ஏசப்பா வருவாங்க, வந்து உங்களை ஆசீர்வதிப்பாங்க. இப்ப உங்களுக்காக நான் ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன். இந்த பிரார்த்தனை பண்ணுகிற இந்த நேரத்துல நீங்க இருக்கிற இடத்துல இருந்து, நிறைய பேர் கவனமா நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, இருக்கிற இடத்துல இருந்து ஏசப்பா என் உள்ளத்துல வாங்கப்பா. ஆண்டவர் உங்க உள்ளத்துலதான் வந்து தங்கணும்னு விரும்புறார். என் வீட்டுக்கு வாங்க ஏசப்பா அப்படின்னு கூப்பிடுங்க, உங்க வீட்டுக்குள்ள வருவார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகையினால இந்த தருணத்தை நீங்க விட்டுறாதீங்க. இயேசுங்கிற அந்த ஒரு வார்த்தையை மாத்திரம் சொல்லி வாங்கப்பான்னு கூப்பிடுங்க, அவர் நிச்சயமாகவே வருவார். இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் இயேசு குறித்து அறியாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் இயேசுவை கூப்பிடுற ஒரு வாய்ப்பு எனக்கு கொடு-, கிடைத்தது. எப்படின்னு இப்போ கைப்பிரதிய ஒரு துண்டு பிரதியை உங்கள்கிட்ட கொடுத்திருக்கிறோம் பாருங்க. அதே போல ஆஸ்பத்திரிக்குள்ள வந்து ரெண்டு பேர் கொடுத்தாங்க. நான் மரண படுக்கையில் இருந்தேன், சாக கிடந்தேன். அந்த ரெண்டு பேர் கொடுத்த அந்த துண்டு பிரதிய நான் அப்படியே பத்திரமா வச்சு வாசிக்க ஆரம்பிச்சேன் பாருங்க. வாசிச்சுட்டு அதுக்கு பின்னாடி இயேசுவை நான் கூப்பிட்டேன், ஏசப்பா வாங்கப்பா, ஏசப்பா என்ன ஆசீர்வதிங்க, சுகமாக்குங்கன்னு கூப்பிட்டேன் பாருங்க. அந்த நொடி பொழுதே ஏசப்பா வந்தாங்க. வந்து என் பக்கத்துல வந்து என்னை தொட்டாங்க. நடந்ததை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த நொடி பொழுதே நான் சுகமானேன் பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் சுகத்தோடு இருக்கிறேன்.
அந்த நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரைக்கும் என் உள்ளத்துல ஏசப்பா தங்கி இருக்கிறாங்க, என் வீட்டுல தங்கி இருக்கிறாங்க, சுகமா என்னை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. நான் நல்லா சமாதானமா சந்தோஷமா நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். அதனாலதான் நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்களும் ஏசப்பா கூப்பிடுங்க, நிச்சயமாக ஏசப்பா வந்து உங்களை ஆசீர்வதிப்பார், உங்க கணவனாரை ஆசீர்வதிப்பார், உங்க மனைவி ஆசீர்வதிப்பார், உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தையும் நன்மையும் நிச்சயமாய் கொடுப்பார். சுகவீனம் பலவீனம் வந்தா ஏசப்பான்னு சொன்னீங்கன்னா உங்க கஷ்டம் எல்லாம் வந்து மாத்துவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த நேரத்துல ஏசப்பான்னு உங்க இருதயத்துல கூப்பிடுங்க, நிச்சயமாக உங்களுக்குள்ள வருவார், உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக தகப்பனே, இந்த நாள்ல கூட யாரெல்லாம் இயேசுவேன்னு கூப்பிடுறாங்களோ அவங்க உள்ளத்துலலாம் நீங்க போய் இல்லத்துலலாம் இருந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, வாழ வைங்கப்பா. கஷ்டத்துல இருக்கிறாங்க ஆண்டவரே, கண்ணீர்ல இருக்கிறாங்க, வேதனையில இருக்கிறாங்க. ஒரு விஷயம் நீங்க பாருங்க ஆண்டவரே, உங்க வீட்டுக்கெல்லாம் வந்து ஆண்டவரே உங்க வாழ்க்கையெல்லாம் சிறக்க சிறக்க பண்ணுங்க. பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு கொடுத்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வாங்க ஏசப்பா. ஒவ்வொருடைய வீட்டுல இல்லத்துல வந்து உள்ளத்துல வந்து ஆசீர்வாதத்தை கொடுங்க. நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இந்த கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. ஆசீர்வதித்து விட்டதற்காக நன்றி. படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல படிப்பு கொடுங்க, நல்ல அறிவு கொடுங்க ஆண்டவரே. வாழ்க்கையில நல்ல முன்னேற்ற பாதையில இந்த பிள்ளைகளெல்லாம் செல்லணும். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பானவர்களே, இந்த வார்த்தைகளை நீங்க கேட்டிருக்கிறீங்க. இந்த வார்த்தையின்படியே நீங்க நடப்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே உங்களுக்கு பல ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் உண்டாகும் என்பதிலே சந்தேகம் இல்லை. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.